ஐயா வணக்கம். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தமிழ்நாட்டின் குடிமகன், ஒரு தமிழன் ஒரு கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் ஊடகத்தில் கவனித்திருப்பீங்கள், கள்ளச்சாராயம் தலைவிரித்து அருமையாக மிகச் சிறப்பாக ஓடுகிறது. ஆனால் உங்களுக்கு தெரியவில்லை, தெரியப்படாது, தெரியாதுன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா சில பல அரசியல்வாதிகள் ஊடகத்தில் ஊடகத்துக்கு தெரியாத காசு வாங்கிக்கிட்டு கள்ளச்சாராயம் நடத்துகிறாங்க. கள்ளச்சாராயம் நடத்துகிறது நீங்கள் தான், அரசு தான் நடத்துது. மதுபானம் அதுவும் நீங்கள் தான் நடத்துகிறீங்க. அதை குடிச்சிட்டு இறந்துட்டாங்கன்னா அரசு தான் காசு தருது. நீங்கள் ஒன்று நல்லது நினச்சிருந்தீங்கன்னா மதுபானத்தை மூடிருக்கணும், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருக்கணும். பாட்டு பாட்டுக்கு பாடுறீங்க, அரசியல் எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்கிறீங்க தான். எல்லாம் அரசியல்வாதியும் சொல்கிறது தான் இயல்பாக. ஏடிஎம்கே இருக்கும்போது, ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது, எடப்பாடியார் இருக்கும்போது நீங்கள் கருப்பு கொடியை காட்டி மதுபானை ஒழிக்கணும், மதுபா மதுக்கடையில் அடைக்கணும் ஒன்று எதிர்கட்சியாக நீங்கள் இருக்கும்போது ஐயா நீங்கள் சொன்னீங்க. இப்போ உங்கள் கட்சி ஆளும்போது நீங்கள் அதை அமுலுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. சுற்றிலும் சுத்தமாக மூடுன்னு சொன்னீங்க, மூடவே இல்லை. நீங்கள் மூடாத இருக்கிறதுனால இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் மூணு நாலு பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு தலா பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறீங்க. காலம் முட்டை நாளைக்கு அந்த குழந்தை குடும்பத்துக்கு போதுமா? அப்போ பத்து லட்சம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, மதுபானம் நடத்திக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து எலெக்ஷன் வரும்போது கோரிக்கை வைப்பீங்க, அதை மூட மாட்டீங்க. கேட்டால் இதான் அரசியலுங்கிறாங்க. உண்மையான அரசியலுன்னா இதெல்லாம் மதுபானமே இருக்கக்கூடாது. இதில் சம்பாரித்து தான் போலீஸுக்கும் வாத்தியாருக்கும் மருத்துவமனைக்கும் நீங்கள் சம்பளத்தை கொடுக்கணும்னா அப்படின்னா ஆட்சியை கலைச்சிடலாமே. எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு மாநிலம், எதுக்கு மா நடத்துகிறீங்க? அது ஒன்று. எடப்பாடியார் இருக்கும்போது அவர் அன்னைக்கு என்ன கிழிச்சாருன்னு தெரில. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் கருப்பு கொடி காட்டினீங்க, அவர் அன்னைக்கு மூடலை. இன்றைக்கி செத்தவங்களே எத்தனை பேர்னு அவருக்கே கணக்கு தெரியாத மூணோ நாலோ ஆயிட்டாங்க அப்படின்னு ஆட்சியை கலைக்க சொல்கிறாரு. அவருக்கு அன்னைக்கு என்ன படங்கன்னா அன்னைக்கு என்ன பண்ணாராம்? இதே ஊடகத்தில் பேட்டி கொடுத்துப்புட்டு பணத்தை எவ்வளோ தரணும்னு ஆலோசனை பண்ணி கொடுத்துட்டு போனவர் தானே.
அவர் ஆட்சி அவர் சொல்லிட்டாரு. இப்போ உங்கள் ஆட்சியில் வந்து ராஜினாமா பண்ணணுமா முதலமைச்சரை? ராஜினாமா பண்ணால் நாலு பேர்த்து உயிர் வந்துட போதா? அது சோகத்துக்கு ஈடு ஆகுமா? ஈடு ஆகணும்னா இந்த நாலு பேர்த்தோட இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கணும்னா தமிழ்நாட்டில் நீங்கள் மதுபானத்தை மூடணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். நல்ல மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தால் இது கண்டிப்பாக இதை செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஆட்சி நல்ல ஆட்சினா நீங்களே பேட்டி கொடுத்து உங்கள் அரசியல்வாதிகளே பேட்டி கொடுத்து நல்லது நல்லது செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. சில பேர் கட்சி தொடங்குறாங்க, அவங்க கோட்பாடு இருக்குது, கோட்பாடெலாம் ஓரமாக வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே ஒரு ஒரு கட்டளை போட்டு வராங்க, இப்படி நடத்தணும்னு கொள்கைன்னு ஒன்று உருவாக்கி வார்த்தையை வச்சுக்கிறாங்க. திருப்பி மறுபடியும் உங்கள்கிட்ட சீட்டுக்கு எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அந்த கட்சியில் வந்து ஆட்சி நடத்துறதுக்கு ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் வந்து நிற்கிறாங்க. அப்போ செய்யணும்னா நீங்கள் ஆட்சி அன்னைக்கே அந்த கட்சி ஓப்பன் பண்ணாதே செய்யணும்னா டேரெக்டாக அந்த இறங்கிடலாமல்ல, கட்சியில் இணைஞ்சிருக்கலாம். கோட்பாடுங்கிற பேரில் கொள்கைங்கிற பேரில் சேர்ந்துக்கிறாங்க. உங்கள் கூடயே மா ஐயப்ப சாமி மாலை போட்டாங்கன்னா கை தட்டினாங்கன்னா கூட்டத்தில் நாமளும் கை தட்டினா தான் அப்படிங்கிற மாதிரி கை தட்டிக்கிறாங்க. வல்லவர் பெரிய நல்லவருன்னு சொல்லி வாழ்த்துறாங்க. மேடை கிடைச்சா போதும். ஊடகத்தில் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஊடகம் இருந்தால் போதும், நீங்கள் அவங்களுக்கு ந நன்கொடை நன்கொடை டொனேஷனை கொடுத்துட்டு வேலை முடிச்சுக்கிறீங்க, ஆட்சி சிறப்புங்கிறாங்க. இது அருமை கிடையாது. கள்ளச்சாராயத்தையும் மதுபானத்தையும் டாஸ்மார்க் என்றைக்கு ஒழிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் உண்மையான ஆட்சி நடத்துகிறீங்கன்னு அர்த்தம். இது நீங்கன்னு இல்லை, வர எந்த கட்சி வந்தாலும் சரி, இப்போ இருக்கிற கட்சி இருந்தாலும் சரி, இது மக்களுக்கு நல்ல பேர் வாங்கணும்னா விரைவில் உங்கள் ஆட்சி முடிகிறதுக்குள்ளே அடுத்த ஆட்சி உங்கள் ஆட்சி நல்லது வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மது மதுபானங்களை மூட வேண்டும், கள்ளச்சாராயை ஒழிக்க வேண்டும். இந்த நாலு பேர்த்து உயிரை கா இழந்தாங்க, நாற்பது பேர்த்த உயிரை நீங்கள் காப்பாற்றணும்னு நாளைக்கு ரெக்கார்டு வரணும் ஐயா அவர்களே. அப்புறம் ஒரு ஊடகம் கிடைச்சா போதும். பிஜேபியில் இருக்க மத்தியில் ஆளுங்க அவங்க தான். ஆனால் அவங்க வந்து இங்கே லோக்கலில் வந்து குறை சொல்கிறாங்க வானதி சீனிவாசன். ஏன் அவங்க டைரெக்டாக அவங்க ஆட்சி தானே மத்தியில் ஆளுது, மத்தியில் சொன்னால் டாஸ்மார்க் எந்த ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் எடுக்க முடியாதா? இல்லை அவங்களால எடுக்க முடியாதா? எதுக்கு? இதான் அரசியல். நீ அவங்கள குறை சொல்ல வேண்டியதான், அந்த அம்மா வந்து திமுக குறை சொல்ல வேண்டியதான், திமுக ஆட்சி இருக்கும்போது பிஜேபி கட்சிக்காரங்க சொல்ல வேண்டியதான். பிஜேபி கட்சிக்காரங்களாம் சொல்ல தான் அருகதையே கிடையாது. ஏன்னா நீங்களாம் மாநிலத்தில் ஆளுறதோட ஸ்டேட்டில் ஆள்றாங்க.
பிரதமருக்கே மனு கொடுக்கலாம் உங்கள் கோரிக்கையை வச்சு. ஏன் ஸ்டாலின் முதலமைச்சர் மூலியமாக தான் டாஸ்மாக்கை மூட முடியுமா? பிரதமர் நினச்சா முடியாதா? மாநிலத்தில் எந்த ஒரு மாநிலத்திலும் டாஸ்மார்க் இருக்கக்கூடாதுன்னு ஏன் மனு அங்கே கொடுங்களேன், அங்கே கோரிக்கை வைங்களேன். ஒரு ஊடகம் கிடைச்சா தமிழ்நாடு முதலமைச்சரை குறை சொல்ல வேண்டியதான். இவர் அடுத்த ஆட்சி வரும்போது தான் இவர் கொடி கொடி தூக்குவார், டாஸ்மார்க் ஒழிக்கணும்னு. டாஸ்மார்க் ஒழிக்கணும்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. ஓட்டு கேட்டால் அந்த அம்மாக்கிட்ட போய் கேட்க போனால் நான் சொன்னேனா அப்படிங்கிறாங்க. வீர நாச்சியாருங்கிறாங்க அவங்க. பேரெட்டு பேருக்கு எம்பி ஆயிடுறாங்க. அது எப்படி தான் ஆகுதுன்னு தெரியல. சொன்னதை கோரிக்கையை சொன்னதை அடுத்த ஆட்சியில் வர்றதுக்குள்ளே சொல்லலைங்கிறாங்க. ஆட்சி வந்த பிறகு கொடி தூக்குனீங்களா, அதுக்கு ஞாபகமாக இருக்குது. அந்த இதே கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தான் கொடி தூக்குனீங்க டாஸ்மார்க் ஒழிக்கணும்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது, டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கும்போது. இன்றைக்கி ஏடிஎம்கே டிஎம்கே வந்து ரெண்டரை வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, இன்னும் டாஸ்மார்க் ஒழிக்கலை. உயிர் இழந்துக்கிட்டே தான் இருக்குது. டாஸ்மார்க் கடை டாஸ்மார்க் வைக்கிறவனும் லஞ்சம் வாங்குறவனும் டெண்டர் எடுத்து டெண்டர் எடுத்து நடத்துகிறவனும் பெரிய கோடீஸ்வரனாக ஆகிறான். வாங்கி குடிக்கிறவன் இதே மாதிரி குழந்தை இழந்து குடிக்கிறான். ஏன் குடிக்கிறான்னு கேட்குறீங்க. ஒரு கோயிலில் அன்னதானம் போட்டால் சாப்பிட்றது இல்லையா பசிச்சா? அதே மாதிரி சில பேருக்கு பசின்னு ஒரு பசின்னு அது ஒரு மருந்தாக இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தான் நிறுத்தணும். வயிற்றுக்கு சாப்பிட்றது அன்னதானம் வேறு, ஒரு சின்ன சேம்பிளுக்காக சொன்னேன். அதுவும் அது அன்னதானமாக சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நாற்பதுக்கு நாற்பதுன்னு பெருமையாக நினச்சிக்காதீங்க. இதே மாதிரி ஒரு உயிர் இழந்தாலும் இந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் தான் காரணம். இது விரைவில் இந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக டாஸ்மாக்கை ஒழிக்கணும், டாஸ்மார்க் கடையை மூடணும், சாயரத்தை ஒழிக்கணும். இதை நடத்துனீங்கன்னா உங்கள் தமிழ்நாடு வாழும், அரசு நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த டாஸ்மார்க் நடத்துகிறவங்க அவங்களும் அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். டெண்டர் எடுத்திருக்காங்க அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். பார் வச்சுருக்கான அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். குடித்தவன் நடுத்தருவில் தான் கிடப்பான். ஏன்டா குடிக்கிறேங்கிறியா, நீ தான் சீல் குத்தி வைக்கிற, என்ன பண்ணுறது, குடிக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சி மக்கள் குடிக்கிறாங்க. என்றைக்கு மக்கள் திருந்தி அதை குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக அப்போ தான் தமிழ்நாடு மேலும் மேலும் வளரும். சில மாநில சில ஸ்டேட்டெல்லாம் பாருங்கள், இந்தியா தவிர்த்து மது இல்லாத எவ்வளோ தூய்மையாக இருக்குது நாடு பார்த்துங்க. இதில் தான் சம்பாதிக்கணும் இல்லை, வேறு எதில் வேணாலும் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக ஐயா பார்க்கணும், முதலமைச்சர் ஐயா. இதேமாரி மற்ற கட்சிக்காரங்க இதை வச்சு அரசியல் நடத்தாதீங்க. இதை கோரிக்கையாக வச்சு ஒரு போராட்டம் பண்ணுங்கள். இந்த நாலு சாவு இழந்தது கள்ளச்சாராயத்தால் இதை கடைசி சாவாக கள்ளக்குறிச்சி சாவாக இருக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுங்கள். இது முற்றுப்புள்ளி வைங்க. கள்ளச்சாராயத்துக்கும் மதுபானங்களுக்கும் மூடணும்னு கோரிக்கை வைங்க, போராட்டம் பண்ணுங்கள். இதை வச்சு மற்ற அரசியல்வாதிகளாம் எல்லாம் சேர்ந்து நொட்டம் சொல்லி குத்தம் சொல்லிக்கிட்டு உங்கள் கட்சியை வளர்த்துக்கிட்டு போகாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன். மற்றவங்கள புண்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தாலும் மன்னித்து கொள்ளுங்கள். ஆனால் கண்டிப்பாக கோரிக்கை நான் வச்ச கோரிக்கைங்கும்போது அது உறுதி. நன்றி, வணக்கம்.